அல்லாஹ் அபுல் அலமின் அவனுடைய அருளால் தேர்ந்தெடுத்த லைலத்தில் கதிரடைய இரவு அல்லாஹ் இந்த உலகத்திலே இந்த நாளை போன்று ஒரு நாள் கிடையாது அந்த இரவை போன்று ஒரு இரவு கிடையாது லைலத்தில் கதிரோடைய இரவில் அமல் செய்வது அல்லாஹ் யாருக்கு தோஃ செய்வானோ அவர்களுக்கு தான் லைலத்தில் கதிரோடைய இரவிலும் உங்கள் உள்ளம் ஐபாகத்தில் செல்லவில்லை என்றால் அறிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய உள்ளம் சீரிடப்பட்டிருக்கிறது அதை விட்டு வெளியே வர அல்லாஹிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் அல்லாஹ் அபுல் அலமின் லைலத்துல் கதிரோடைய இரவை பற்றி சொல்கிறான் முழுமையான விளக்கத்தோடு சிறிய நேரத்திலே பார்ப்போம் லைலா லைலா என்றால் மகிழிவுடைய நேரம் சூரியன் மறை மறைவதிலிருந்து சூரியன் உதயமாகும் வரை இருக்கக்கூடிய அந்த நேரத்தை குறிப்பதற்கு தான் லைல் என்று சொல்லப்படும் அரபிகள் லைல சூரியன் உதயமான மறைவதிலிருந்து சூரியன் உதயமாகும் வரை அல் கதுரு கதரு இந்த இரண்டிற்குரிய அல் கதரு ஒல் கதரு லைலத்துல் கதிர் என்ற அந்த கதிருக்கு என்ற வார்த்தையுடைய அர்த்தம் என்னவென்றால் கதா ஓவன் இருக்கும் தீர்ப்பளிக்கக்கூடிய விதிகளை எழுதக்கூடிய நேர் நா நேரம் ஆட்சிகளை நீதிகளை செலுத்தக்கூடிய நேரம் நெருக்கடியான நேரம் கண்ணியமான நேரம் சிறப்புக்குள்ள நேரம் அல் கதிர் ஒரு கதிர் இப்படி பல அர்த்தங்கள் ஆலைமைகளே அல் கதிர் என்ற வார்த்தை கிடைக்கிறார் அல்லாஹ் ரம்புல அலமை இந்த லைலத்தை இந்த இரவை லைலத்தும் முபாரக்கம் என்ன சொல்கிறான்

நெருக்கடி என்ன நெருக்கடி என்ன நெருக்கடி நெருக்கடி என்ற வார்த்தை கதிர்க்கு எப்படி பொருந்தும் என்ன நெருக்கடியாக இருக்கும் பூமி எல்லாம் மலக்குகளுடைய கூட்டத்தால் நெருக்கடியாக இருக்கும் பூமி எல்லாம் மலக்குகளுடைய கூட்டத்தால் நெருக்கடியாக இருக்கும் இந்த இரவில் அல்லாஹ் ரபுல் அலவின் குரானை இறக்கிறான் அல்லாஹ் ரபுல் அலவின் சொல்கிறான்

இரண்டாவது இந்த லைலத்துல் இந்தலத்தில் இரவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அத்தாட்சி என்னவென்றால் லைலத்தில் இரவை பற்றி அல்லா சொல்கிறான் அவர்களுடைய விதி எழுதப்படுகிறது அவர்களுடைய வருடத்துடைய விதையை அல்லாஹ் அபுல் ஆலமின் தீர்மானிக்கிறார் ஒவ்வொருவருடைய விதையும் ஒவ்வொருவருடைய செயல்பாடுகளும் அந்த நாளில் முடிவெடுக்கப்படுகிறது ஒரு முக்கியமான விஷயத்தம் மட்டும் சொல்றேன் விதியுடைய வரிசைகள் மகா தீவு தகா தீர் விதி ஐந்து தரமாக பிரிக்கப்படும் இது புரிந்தால்தான் இந்த ரைரத்தில் கதவுடைய சிறப்பை நாம் புரிய வேண்டும் முடியும் மகா தீவு தகா விதி ஐந்து வகையாக வரும் அத் தக் தீரு அஸ் அ தக் தீரு நிலையாக இருந்த விதி எப்படி அல்லாகுடைய இழிவில் இருந்த விதி அல்லாஹ் ஹபுலாலமே படைப்புகளை படைப்பதற்கு முன்னாலேயே அல்லாஹ் இந்த படைப்புகள் என்ன செய்யும் என்பதை அறிந்திருந்த விதி அறிந்திருந்ததை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் எழுதிய விதி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் முதன் முதலாக இந்த உலகத்திலே படைத்தது எது கல் அல்லாஹ் அந்த கட்டளை கட்டளையிட்டான் ஓத்து எழுது அந்த களம் கேட்டது உமாதா அத்து எதை எழுதுவது யா அல்லாஹ் அல்லாஹ் கூறினான் இந்த உலகம் அழியும் வரை உள்ள காரியங்களை எழுதிவிடு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இந்த படைப்புகள் முன்னதாகவே அல்லாஹ் அபுல் படைப்புகளுடைய விடுதியை எழுதிவிட்டார்கள் எழுதப்பட்டதற்குரிய என்ன படைப்புகள் படைக்கப்படுவதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஆனால் அல்லாஹுடைய எள்முக்கு கால அளவு கிடையாது அல்லாஹுடைய எள்மை கால அளவால் நிறுத்த முடியாது அது நிலையானது அது இருந்து கொண்டே இருந்தது அல்லாஹுடத்தில் இரண்டாவது விதி அல்லாஹ் உடன்படிக்கை செய்த நாளில் உள்ள விதி அல்லாஹ் ரபுல் அலமி அல்லாஹ் ரபுல் அலமி சுராஃபுடைய நூத்தி எழுபத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்கிறார் அல்லாஹ் இந்த படைப்புகளுடைய உயிரை படைத்து முதன் முதலாக அல்லாஹ் ஒரு வாக்குறுதியை வாங்கினான் நான் உங்களோட இறைவன் இல்லையா எல்லோரும் சொன்னார்கள் ஆமாம் இறைவா அல்லாஹ் அந்த நேரத்தில் யார் சுர்க்கவாதிகள் யார் நரகவாதிகள் என்பதை தீர்மானித்தான் இது இரண்டாவது விதி அல்லாஹ் அந்த சுர்க்கவாதிகளுடைய கூட்டத்தில் என்னுடைய பெயர்களை அல்லாஹ் பதிவு செய்திருப்பார்கள் மூன்றாவது விதி அத்தீரு அமுரி அத்தக்கதையுமரியும் ஒரு தாயுடைய கருவறையை ஒரு குழந்தை இருக்கும் பொழுது அல்லாஹர் அபுல் எழுதப்படக்கூடிய விதி எழுதக்கூடிய விதி மழக்கு கேட்பார் நாட்களுக்கு நாட்களுக்கு பிறகு நான்கு செயல்களுக்கு கட்டளை எடுவார் அவருடைய ரிஸ்க்குக்காகி அவருடைய தவணைக்காக ஓ அமலுகி அவருடைய அமலுக்காக ஒரு சக்தியும் துர்பாக்கியவானாக மரணிப்பானா நர்பாக்கியம் உள்ளவனாக மரணிப்பானா நல்லவனாக கெட்டவனாக மரணிப்பானா இந்த நான்கும் முடிவு செய்யப்பட்ட தாயுடைய கருவரையில் எழுதப்பட்ட விதி நான்காவது விதிகளுக்குள்ள விதி என்றால் வருடம் ஒரு வருடத்திலிருந்து இன்னொரு வருடம் வரை அந்த அடியான் என்ன செய்வான் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமின் கொடுக்கக்கூடிய விதி அதுதான் கதருடைய விதி அல்லாஹ் ரபுல் இந்த இரவில் அவன் இந்த லைலத்தில் கதருடைய இரவிலிருந்து அடுத்த லைலத்தில் கதருடைய இரவு வரை என்ன செய்வான் என்பதை முழுவதையும் அல்லாஹ் அபுல் அலமீன் கொடுக்கக்கூடிய நாள் ஆம் இவன் இந்த ஆண்டிலே ஹஜ் செய்வான் அல்ல எழுதியிருப்பான் ஆம் இந்த ஆண்டிலே இவன் இவ்வளவு தொழுகைகளை தொழுவான் எழுதியிருப்பான் இந்த ஆண்டைகளை உடுத்து இந்த இடத்தில் அமர்ந்திருப்பான் கடுகளவும் விதிகள் இருந்து மரியாதை எல்லாம் எழுதப்பட்டிருக்கும் என்னை குண அட்வாஸ் சதயல்ல அவர்களை சொன்னார்கள் ஐந்தாவது விதி அத்தகுதிருள் யோமி ஒவ்வொரு நாளைக்குரிய விதி அல்லாஹ் ரபுல் அலமி சொல்கிறான் குல்ல யோ ஹூ அஃபீஷன் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ரபுல்லாலமி ஒவ்வொரு தன்மையில இருப்பான் அல்லாஹ் மன்னிப்பான் சிலரை தண்டிப்பான் சிலருக்கு அருள்படுப்பான் சிலருக்கு அல்லாஹ் ரபுல்லாலமி அருளை எடுப்பால் இந்த விதி அல்லா வைத்திருக்கக்கூடிய விதி இந்த ஐந்து விதியில் நான்காவது விதிதான் கதிருடைய இரவில் எழுதப்படக்கூடிய விதி அந்த விதியில் உங்களுடைய மரணம் இந்த ஆண்டில் என்று எழுதப்பட்டிருந்தால் அவ்வளோ அந்த விதி எழுதப்படும் நேரத்தில் நீங்கள் உயிரோடு தொழுது கொண்டிருந்தால் அந்த எழுதப்பட்ட நேரத்தில் மரணம் என்று இருந்தால் அந்த நேரத்தில் மரணம் ஆவீர்கள் நல்ல மரணத்தோடு மரணிக்க செய்வாங்க கண்ணியத்துக்குரியவர்களே மேலும் இந்த லீலத்தில் கதருடைய சிறப்புகள் வருவார்கள் நபிமார்களுக்கு வகையை கொடுக்க அல்லா நியமித்த ஜிபிரில் சலாம் அறுநூறு ரெக்கைகளை தனக்கு உரித்தான ஜிபிரில் இந்த பூமியில் இறங்கி வருவார் சலாம் அந்த வீதிகள் எல்லாம் மலக்குகளுடைய கூட்டம் ஜிபிரேலுடைய வருகை மலக்குகளுடைய தலைவருடைய வருகை நபிமார்களை கண்களால் பார்த்த வருகை முஹம்மது ரசூலுக்கு வகையை கொடுத்த ஜிபிரேலுடைய வருகை மலக்குகளுடைய வருகை வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் அந்த இரவு முழுவதும் ஒளித்திருப்பீர்கள் அந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்துவதற்காக மலக்குகள் உங்களுடைய வீடுகளிலும் பள்ளிகளிலும் உங்களுடைய தெருக்களிலும் நிரம்பி இருக்கும் பொழுது ஒருவன் உறங்கிக் கொண்டிருந்தால் அவனை விட நஷ்டவால் யார் அவனை விட நஷ்டவா அமைதி நிலவும் இந்த பூமி சமாதானம் நிலவும் இந்த பூமி இன்னும் முழுவதும் அல்லாஹ் அப்துல் அளவின் அமைதியை கொடுப்பான் ஃபஜ்ருடைய நேரம் உதயமாகும் வரை லைலத்துல் கத்ருடைய இரவு அது என்ன நேரம் என்ன நாள் இந்த நாளில் வரும் இந்த நேரத்தில் வரும் அதனுடைய அடையாளங்கள் என்ன முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அப்படி சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லைலத்துல் கத்ருடைய இரவு எந்த நாள் என்பது தெரியும் ஆனால் மறக்கடிக்கப்பட்டது ஏன் மறக்கடிக்கப்பட்டது அல்லாஹுவை தவிர அதனுடைய ஞானத்தை யாரும் அறிய முடியாது அதில் பல சிறப்புகளை பதிலுடைய பல ஆழங்களை சொல்லலாம் அல்லாஹுவை தவிர ஏன் மறக்கணிக்கப்பட்டது என்ற ஒரு ஞானம் அல்லாஹுவை தவிர யாருக்கும் கிடையாது அல்லாஹ் வைத்து சொல்லு வலைவு செல்லும் அப்படி என்றால் எப்படி லைலத்தில் கதிருடைய இரவை அடையச் சென்றார்கள் இல் தமிழ் அஷ்வின் ரமவான் ரமதானுடைய இறுதி பத்துகளில் அந்த லைலத்தில் கதிருடைய இரவை தேடுங்கள் முழு பத்திலும் தூதலை பலகீனமானவர்கள் நாங்கள் நாங்கள் எங்கள் மீது இரக்கம் கொண்டவர்கள் வேறு ஏதாவது ஒரு அறிவுரை அறிகுறியை கொடுங்கள் அல்லாருடைய தூதர் அல்லாஹ் அழகுவார்கள் அப்படி வேண்டாம் மிகப்பெரிய கருணை பத்து நாட்கள் இல்லை அந்த பத்து நாட்களிலும் நாட்கள் ஒற்றைப்படை வரக்கூடிய நாட்களில் லைலத்தில் கதிருடைய இரவை தேடுங்கள் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது இந்த ஐந்து நாட்களில் ஒரு நாளாக அந்த விசேஷம் உள்ள அந்த இரவு இருக்கலாம் அதற்கு மேல் இருபத்தி மூன்று ஹதீ திருக்கிறது இருபத்தி ஒன்று அன்று ஹதீ திருக்கிறது இருபத்தி ஏழு என்று சஹாபாக்களுடைய கூற்றுகள் இருக்கிறது இதுவெல்லாம் நிலையாக சொல்லப்படக்கூடிய ஆதாரங்கள் அல்ல யாரும் இது எப்போது என்ற நிமிடத்தை நாளை அறிய முடியாது பலருடைய யூகம் பலருடைய கருத்துக்கள் அது நாட்களில் அவர்கள் செய்த அல்லாஹுடைய தூதரையுடைய அவர்கள் கூறிய அடையாளங்களை வைத்து அவர்கள் செய்த ஆராய்வுகள் இது அவருடைய முடிவை வெளிப்படுத்தி இருக்கலாம் அல்லாஹ் அபுல் அலமின் அதில் தவறு இருந்தால் அவர்களை மன்னிப்பார் ஆனால் யாரும் இது எப்போது என்ற நிமிடத்தை நாளை சொல்ல முடியாது அல்லாஹுடைய தூதர் சொல்லும் அல்லாஹு அலிஹசலும் சில அடையாளங்களை சொன்னார்கள் அந்த நாளிலே குளிர்ந்த நேரமாக இருக்கும் அந்த அந்த நேரத்திலே அமைதி இருக்கும் பூமியில் எல்லாம் என்று அல்லாஹுடைய துதசாஹு அலைகு செல்லும் சில அடையாளங்களை சொன்னார்கள் இதுதான் லைலத்தில் கதருடைய இரவை தேடக்கூடிய அடையாளம் ஆனால் இந்த ஐந்து இரவுகளிலும் உயிர்ப்பிப்பான் இந்த ஐந்து இரவுகளை முழுவதுமா எல்லா செயல்பாடுகளை விட்டு மிளகி விடுவான் அல்லாஹுடைய துலசொல்லாக செல்ல உடைய வாழ்க்கையைப் போல மனைவிமார்களை விட்டு மிளகி விடுவான் அவனுக்கு தேவை அல்லாஹுடைய அல் அல்லாஹ வை நினைவு கூறுவது அல்லாஹ வை செய்வது பாவங்களுக்கு மன்னிப்பை தேவை தேடுவது தேவைகளை எல்லா முறையிடுவது இதற்காகத்தான் முழு லீரத்தில் கதிருடைய ரவையும் கழிப்பாங்க மொபைல் ஃபோன்கள் எல்லாம் தூங்கி போட்டு வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் ட்விட்டர் எல்லாம் மூடி வச்சிருக்கு ஷைத்தான் சித்னாவெல்லாம் ரமதா முடிஞ்ச ஆரம்பம் முடிகிற வரைக்கும் துறக்கவே செய்யாது முழுவதுமான இந்த பத்து நாளுக்கு நாளுக்குரிய கண்ணியத்தை ஒருவர் கொடுத்தால் அவர் எவ்வளவு கண்ணியத்தை கொடுத்தாரோ அந்த அளவு அவர் கண்ணியமாக இருப்பார் ஒரு அமலுக்குரிய கூலி என்ன தெரியுமா நான்கு ரக்கா எனக்கு எவ்வளவு கூலி இல்லை அந்த நான்கு ரக்காத்தை எந்த கண்ணியத்தில் தொழுதீர்களோ அந்த அளவு உங்களுக்கு கண்ணியத்தோடு கூலி கொடுக்கப்படும் ஒரு சுபகானல்லாகவே கண்ணியத்தோடு மதிப்போடு மரியாதையோடு அன்போடு உச்சரித்தால் அந்த சுபகா நீங்கள் சொர்க்கம் செல்லுவதற்கு திறவுகோளாக இருக்கும் அதே ஒரு நினைவு இல்லாமல் அல்லாஹ் அல்லா அஹந்த அல்லாஹுக்கு வர ஒரு மதிப்பு இல்லாமல் கண்ணியம் இல்லாமல் சொன்னால் நீங்கள் எப்படி அந்த சுபார் அல்லாஹை கண்ணியம் இல்லாமல் உச்சரித்தீர்களோ அந்த அளவுதான் உங்களுடைய மதிப்பு அதனால் இந்த இந்த கடைசி பத்து இரவுகளை உயிர்ப்பியுங்கள் கண்ணியத்தை கொடுங்கள் முழுவதுமான ஐவாதத்தில் ஈடுபடுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூ அழகுவ செல்லம் ஐஷா வந்து அல்லாவன் அவர்களுக்கு சொ கற்றுக் கொடுத்த பிரார்த்தனை அல்லாஹ் யா ல்லா மன்னிப்பை விரும்பக்கூடியவன் எங்களுடைய பாவங்களை மன்னித்துவிடு என் அல்லாவுடைய தூதர் சொல்ல அல்லாஹூ அழகுவ செல்லம் கேட்ட இந்த பிரார்த்தனையை லைலத்துல் கதலுடைய இரவுகளில் அதிகமாக ஓதுமாறு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹோ அழகியவ செல்லும் அவர்களுக்கு அல்லாஹருடைய ஐஷா அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் அழகி வை செல்லும் கட்டளையிட்டார்கள் இதுதான் கண்ணியத்துக்குரியவர்களே அசுல்லவாக ரமதானுடைய இறுதி பத்துகளில் லைலத்துல் கதளுடைய இரவை கண்ணியப்படுத்தக்கூடிய முறை யாருக்கெல்லாம் ரமதானுடைய பத்து நாட்களிலும் இருக்க வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் முழுவதுமாக பள்ளியில் தங்கியிருந்து குடும்பத்தார்களை விட்டு விலகி முழுவதுமான யாத்திகாஃபில் இருங்கள் யாருக்கு முடியவில்லையோ அவர்கள் அளவு உங்களால் எவ்வளவு முடியுமோ ஒரு நாள் முடியுமா இருங்கள் ஒரு இரவு முடியுமா இருங்கள் அல்லது ஒரு தொழுகையிலிருந்து இன்னொரு தொழுகை வரை பள்ளியில் அமர்ந்து எழத்திகாஃபை இருக்க முடியுமா இருங்கள் அதில் எந்த தவறும் கிடையாது நம் மாலிக் ரஹ்மகுல்லா அவர்களுடைய வழிமுறையில் மட்டும்தான் ஒரு நாள் ஒரு இரவு முழுவதுமான யாத்திகாஃபுடைய கணக்கீடு மற்ற எந்த இமாம்களிடத்திலும் என்று ஒரு நேரம் குறிப்பிட்டு கிடையாது இந்த நேரம் இருந்தால் தான் யாத்திகா பூர்த்தியாகும் என்று உங்களால் எவ்வளவு முடியும் அவ்வளவு யாத்திகாஃப் இருங்கள் ஆனால் யாரும் ஒரு மணி நேரம் கூட முழுவதுமான யாத்திகாஃபுடைய செயல்பாட்டை விட்டு விலகி இருக்க வேண்டாம் அல்ல தூதருடைய வழிமுறை இந்த பத்து நாட்களில் இருக்கும் காரணத்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் குரானோடு ரமதானுடைய எருவுகளை ரமதானுடைய நாட்களை ஒழிப்பு எங்கள் இதுக்கு எஸ்தி தோபா இது போன்ற நல்ல அமல்களோடு இந்த ரமதானுடைய பத்து நாட்களையும் உயிர் பெய்யுங்கள் ஷாப்பிங் செய்து எய்துக்காக துணிமணி வாங்கி எய்துக்காக கொண் எதை கொண்டாடுவதற்காக இந்த பத்து நாட்களையும் வீணடித்து எய்தை கொண்டாடியெல்லாம் பலனை கிடையாது ரமதானுடைய நாட்களுடைய எழுது இந்த ரமதானை கண்ணியமாக கழித்தவர்களுக்கு ரமதானை ஷாப்பிங்கில் கழித்தெல்லாம் எய்தை கொண்டாடி பிரயோஜனம் இல்லை அதனால் இந்த முழு இரவுகளிலும் இந்த செயல்பாடுகளில் இருந்தெல்லாம் விலகி முழுவதுமான இபாதத்திற்கான இரவாக மட்டும் இதை கழியுங்கள் அல்லாஹர் அப்புல்லாலமின் அருள் செய்வான் அல்லாஹ் அப்பல் அலமின் அவனுடைய பாவங்களை மன்னிப்பான் அல்லாஹ் எம்முடைய குற்றங்களை மன்னிப்பான் அல்லாஹ் இந்த அலங்கினத்தில் கதவுடைய இரவை அடைந்து அவருடைய முழு நன்மைகளையும் அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அப்பல் அலமின் இனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லீம்களுக்கும் தந்தல்வானாக அல்லாஹ் எம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக எம்முடைய குற்றங்களை எல்லாம் மன்னிப்பானாக எம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அல்லாஹர் அப்புல்லாலமின் அருளுடைய கூட்டத்திலுமே எல்லாம் சேர்ப்பானாங்க அல்லாஹர் அப்புல்லாலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டுத்தால் அல்லாஹ் இந்த இடத்தில் என்னையும் உங்களையும் இந்த ரமதானுடைய கண்ணியமான விதத்தில் அல்லாஹ் ஒன்று கூட்டினானோ அல்லாஹ் அபுல் அலமே என்மை ஜன்னத்தில் ஃபிர் இது போன்று அல்லாஹனுடைய அருளால் ஒன்று கூசுவானாக அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதாசல்லாஹு அலிஹசல்லம் அவர்களோடும் அவருடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லீம்களையும் ஒன்று சேர்ப்பானாக அப்போது கோவ்லிஹாதா அலி வளர்க்கும் அலாம் வைக்கம் வரஹத்தி வரலாம்